மாவட்ட செயலாளர்கள் அண்ணன் பொதுச்செயலாளர் ஆனந்தவர் அவர்கள் கழக தோழர்கள் தோழிகள் அண்ணன் தமிழகத்தின் முதல்வர் வேட்பாளர் அல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் முதல்வர் உங்கள் தலைவர் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து அதாவது ஸ்கூலும் முடிஞ்ச உடனே நான் பேசி முடிச்ச உடனே கடந்த ஒரு வாரமா கதறிக்கிட்டு இருக்காங்க திமுக ஆத வர்த்தனா ஆக பெரிய பெரிய மீடியா யூடியூப்பு எல்லாம் விலைக்கு வாங்கிட்டு வாடகை வாங்கி காசு கொடுத்துட்டு பெரிய வியாபாரம் நடந்துகிட்டு இருக்கு பரவாயில்ல நல்லா இருக்கட்டும் என்னால நல்ல பேர் நிறைய பேர் பொடைச்சிட்டு இருக்காங்க இன்னைக்கு தமிழக வெற்றிகளகத்தை திட்டினா தலைவர் ஒருகளை திட்டினா மிகப்பெரிய ஒரு காசு கிடைக்குன்னு ஒரு ஒரு வியாபாரத்தை உருவாக்கி இருக்காங்க நம்ம அவங்களுக்கும் நன்றி சொல்லிச்சுக்கோம் அதாவது அண்ணன் சொல்லிட்டு இருந்தேன் இனிமேட்டு அடிக்கடி சென்னையில ஒரு கூட்டம் போடுறேன் இந்த ஒரு வாரமா என்னன்னா பேசினாங்களோ அக்காக்கள் வந்து பேசினாங்க பாருங்க பேச்சு அப்படியே காதல் அப்படியே ஒரு இது திமுக பத்தி பேசினாங்கன்னா உண்மைகளை பேசும் பொழுது அப்படிதான் வந்து அவங்க பழக்கம் அம்மா ஜெயலலிதா வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு பெண்ணுங்கிற ஒரு காரணத்துக்காக ஒரு பதினைஞ்சு இருபது வருஷமா அவங்க முதல்வர் அவர்களுக்கும் ஒரு தன் உடல் மொழியில் அவங்களோட உடலை வச்சு ஒரு அசிங்கசிங்கமா பேசுன கட்சி தான் திமுக அதனால இந்த இந்த அவதூறுகள் இதுக்கெல்லாம் பதில் சொல்றதுக்கெல்லாம் நமக்கு டைம் இல்லை நம்மளுக்கு டைம் இல்லை நம்ம தலைவர் சொல்லுவாரு நம்ம ஒரு நதி மாதிரி போய்கிட்டே இருப்போம் அதுல அசிங்கமும் வரும் நல்லதும் வரும் நம்ம நல்லது மட்டும் எடுத்துட்டு இருபத்தி ஆறுல தலைவரை முதல்வராக மட்டும்தான் நம்ம குறிக்கோள் அந்த குறிக்கோள் நம்ம போயிட்டே இருப்போம் அதாவது நம்ம எஸ்ஐஆருக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டம் பண்றோம் ஒன்றிய அரசுக்கு எதிராகவும் தேர்தல் கமிஷனுக்கு எதிராகவும் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை சொல்றோம் ஆனா நேற்று நைட்ல இருந்து நம்ம அப்போ ஒண்ண நம்முடைய மாவட்ட செயலாளர்கள் ஒன்றும் இல்லைன்னு ஆகிட்டாங்க என்ன பிரச்சனை முதல்வர் சார் என்ன பிரச்சனை காலங்காத்தால ஸ்டேஜை கலைக்க சொன்னாங்க இதே திமுக போன வாரம் அஞ்சடிக்கு மேட போட்டாங்க இப்ப இல்ல இல்ல அஞ்சடிக்கு போடக்கூடாது மூணு தான் போடணும் ஏன் மூணு அடிக்கும் அஞ்சடிக்கும் என்ன பிரச்சனை முதல்வர் அவர்கள் வந்து வீட்டுல உட்கார்ந்துக்கிட்டு அஞ்சடி போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருப்பாரா இல்ல உங்க பையனுக்கு பிடிக்காதா ஒரு ஸ்டேஜ் போடுறதுக்கு கூட தமிழக வட்டி கழகத்துக்கு வந்து எவ்வளவு தொல்லைகள் எவ்வளவு நிர்வாகிகள் பிரச்சனை இங்க இருக்க தோழர்கள் வந்துகிட்டு இருக்காங்க கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது கிலோமீட்டர் சுத்தம் விடுறாங்க இங்க இருந்து இப்படி வர்றதுக்கு ஒரு ஐம்பது மீட்டர் கிடையாது ஆனா நம்ம தோழர்கள் இங்க இருக்கவங்க எல்லாம் பத்து கிலோமீட்டர் நடந்து வந்திருக்காங்க என்ன ஒரு அநியாயம் ஏன் அப்ப நாங்க வந்து உங்க ஒன்றிய அரசு எடுக்க கூடாது அவங்க மறைமுக கூட்டணிக்காக ஒர்க் பண்ணிட்டீங்களா நீங்க நான் ஒண்ணே ஒண்ணுதான் கேக்குறேன் தமிழக சட்டமன்றம் நடந்துட்டு இருக்கு நடந்துட்டு இருந்துச்சு ஏன் எஸ்ஐஆருக்கு எதிராக தீர்மானம் போடல சொல்லுங்க நம்பர் ஒன் கொஸ்டின் ஏன் போடல உச்ச நீதிமன்றத்தில் நீங்க மனு தாக்கலுடைய பெட்டிஷன் எப்படி இருக்கு அதாவது சில பேரு செட்டிங் பண்ணிக்குவாங்க சும்மா போட்டு போவாங்க அது ஒரு உதாரணம் சொல்றேன் வௌஃபுக்கு எதிராக நம்ம நம்ம தான் கேஸ் போட்டோம் நம்ம தலைவர் சொல்லி கேஸ் போட்டு அபிஷேக் மனு அவர்கள் வாதாடினாங்க ஆனா திமுக போட்ட கேஸ்ல அங்க வாதாடவே இல்லை அங்க இருக்க வழக்கறிஞர் கை கட்டி சும்மா நின்றுட்டு இருப்பாங்க ஆனா வெளியே வந்துட்டு நாங்களும் கேஸ் போட்டோம் நாங்களும் கேஸ் போட்டோம் வடிவல் படத்தை சொல்லுவாங்களே அந்த மாதிரி நாங்களும் கேஸ் போட்டோம் நாங்களும் கேஸ் போட்டோம் அந்த மாதிரி வௌஃபுக்கு மாதிரி எஸ்ஐஆருக்கு ஒரு கேஸை போட்டுட்டு நாங்க கேஸ் போட்டுட்டோம் அனைத்து கட்சி கூட்டத்தை கூப்பிடுறோம் அனைத்து கட்சி கூட்டத்தை தமிழக அரசு கூப்பிடணும் திமுக யாரு ஒட்டுமொத்த பிரதிநிதியா திமுக ஒரு தனிப்பட்ட கட்சி தமிழக அரசு எதிராக ஒரு கட்சி கூட்டத்தை கூப்பிடல இதுதான் மறைமுக கூட்டணி சொல்லிக்கிட்டே இருப்பார் வந்து முக்கியமா இந்த தலைவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது நிமிடம் ஒரு காணொலி கொடுத்தார் இதெல்லாம் வந்து எலெக்ஷன் கமிஷன் தெரிஞ்சுக்கணும் நாலு நாலாம் அனௌன்ஸ் பண்ணும்போது ஏதோ ஒரு விளம்பரமும் எஸ்ஐஆர்னா என்ன மக்கள் வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் ஒருத்தவங்க வீட்டில் இருக்கிறோம் எத்தனை விவசாயிகள் வந்து காலையில் ஆறு மணிக்கு வந்து உள்றதுக்கும் விதை விதை வைக்கிறதுக்கும் இல்லை வந்து அறுவடை பண்ணுறதுக்கும் காலையில் ஆறு மணி கிளம்புனாங்கன்னா வரதுக்கு ஒம்பது மணி ஆகும் வீட்டில் யார் இருப்பா அப்போ யாருமே இன்னைக்கு தமிழ்நாட்டில் வீட்டில் காலையில் ஏழு மணி கிளம்புனாங்கன்னா ஒரு சாதாரண ஒரு கூலி தொழிலாகட்டும் விவசாயிகளாகட்டும் ஒரு மீனவர்களாகட்டும் ஒரு வேலை பார்க்கக்கூடிய தோழர்கள் ஆகட்டும் எல்லாருமே வீட்டு காலக்கெலம்னா வரதுக்கு ஆகும் காலையில பழைய சோதனை பழைய சோதனை கையில எடுத்துட்டு நைட் தான் வீட்டுக்கு ஒரு அடிப்படை அறிவு கூட தெரியாதா அப்ப இங்க இருக்கக்கூடிய ஒரு தேர்தல் கமிஷன் எஸ்ஐஆர் கொண்டு வராங்க இப்பதான் வந்து ஸ்பெஷல் ரிவிஷன் போன வருஷம் தான் புடிச்சாங்க அதுல எல்லாமே தெளிவா இப்ப வந்து இது என்னுடைய ஐடி ஒரு தலைவர் சொன்ன மாதிரி தான் என்னுடைய ஐடி என்கிட்ட இருக்கு அதனால இன்னைக்கு இது வேலிடிட்டி கிடையாது இதை முடிச்சுட்டாங்க அப்போ நம்ம தலைவர் சொன்ன மாதிரி இன்னைக்கு நம்ம கிட்ட ஓட்டர் ஐடி கிடையாது அப்ப இந்த ஓட்ரு ஐடி கிடையாதுன்னா என்னென்ன பிரச்சனை வரும் நாளைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு ஓட்டர் ஐடி இல்லை அதனால ஆதார் செல்லுபடி ஆகாது உங்களோட பாஸ்போர்ட் எடுக்க முடியாது அப்போ நம்மளுடைய ஒரு சிட்டிசன்ஷிப் குடிமகனுக்கான கேள்வி இங்கிருந்து எழுப்ப ஆரம்பிக்கிறாங்க இதுதான் மிகப்பெரிய மிகப்பெரிய ஆபத்து இந்த ஆபத்தை எப்படி நடைமுறைப்படுத்துறாங்க இதை நடைமுறைப்படுத்தலாம் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இல்ல ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பொறுமையா ஒரு ஆறு மாசம் டைம் கொடுத்து கரெக்டான விழிப்புணர்வு கொடுத்து மக்களுக்கு ஒரு நல்ல அவேர்னஸ் அதாவது நேற்று தலைவர் நம்ம அவேர்னஸ் கொடுத்தா பாருங்க இது தேர்தல் கமிஷன் செஞ்சிருக்கணும் ஒரு கிரிக்கெட்டர் செய்யோ இல்ல நல்ல ஒரு விளம்பரத்தையோ கொண்டு வந்து கொண்டு வந்து கொடுத்திருக்கணும் ஆனால் நேற்று தலைவர் நம்மளுடைய நம்மளுடைய தலைவர் கொடுத்த ஒரு காணொலி கிட்டத்தட்ட நேற்று மட்டும் மூணு கோடி பேர் ரீச் பண்ணிருக்க இதுதான் எங்க தலைவர் இப்ப தெரியுதா யாரு மக்களுக்காக உண்மையாக வாய்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு அப்ப அவருடைய ஒரு காணொலி மூணு கோடி பேர் நேற்று நைட்டுக்குள்ள பன்னெண்டு மணிக்குள்ள ரீச் ஆயிருக்கு ஒட்டுமொத்த செய்தித்தாள்களும் செய்திகளும் இதை நோக்கிதான் சொல்லிட்டு இருக்கு அப்ப எங்களுடைய வேலை அரசியலை ஓட்டு வாங்குறது மட்டும் மட்டுமில்ல ஒரு மிகப்பெரிய

இல்ல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது ஆனா அந்த வெளிப்படை தன்மையான தேர்தலை நம்ம எதிர்கொள்றதுக்கு முன்னாடி நம்ம கிட்ட இருக்க தோழர்கள் கிளைக்கழகம் ஒன்றியம் டிஎன்எல் இருக்கக்கூடிய தோழர்கள் இங்க இருக்கக்கூடிய தோழர்கள் என்ன ஒரு ஆபத்தை நோக்கி நம்ம சென்று இருக்கோம் அப்படின்னா உச்ச கேஸ் நடந்துட்டு இருக்கு ஒரே ஒரு உறுதிமொழி தலைவர் கொடுக்கிறாரு தமிழ்நாட்டில் ஒரே ஒரு வாக்காளர்களுக்கு அநியாயம் ஏற்பட்டால் தலைவர் மிகப்பெரிய உச்ச உச்சநீதிமன்றத்துக்கு சென்று வாதிடுவார் எங்க தலைவர் தான் பாதுகாப்பு கொடுப்பார் ஒரே ஒரு ஓட்ட டெலிட் பண்ணா கூட தலைவர் வந்து பாதுகாப்பு கொடுப்பார் நம்ம நம்ம கழகம் அதுல உறுதியா இருக்கு ஆனால் நம்ம செய்யக்கூடிய கடமைகள் பொறுப்புகள் என்ன இன்னைக்கு கிட்டத்தட்ட எட்டாயிரம் பேருக்கு மேல பிஎல்ஓஓஓ போட்டு முடிச்சிட்டாங்க அங்க அதுல முப்பது நாளில் முடிக்கணும் கிட்டத்தட்ட ஆறு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சம் பேர் அப்ப முப்பது நாளில் எப்படி முடிக்க முடியாது முடிவே முடியாது வாய்ப்பே இல்லை ஆனா இப்ப பீகாரில் நடக்கிற எஸ்ஐருக்கும் தமிழ்நாடு நடக்கிற எஸ்ஐருக்கும் வித்தியாசம் இருக்கு பீகார்ல வந்து எதிர்கட்சி தலைவர்கள் குற்றச்சாட்டு என்ன அங்க ஆளுங்கட்சியும் அவங்கதான் தேர்தல் கமிஷன் மேல குற்றச்சாட்டுகள் ஒன்றிய அரசும் அவங்கதான் மூன்று பேரும் சேர்ந்து ஒரு மேல குற்றச்சாட்டு ஒன்னா சேர்ந்துகிட்டு கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு லட்சம் பேர் வந்து டெலிட் பண்ணிட்டாங்கன்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு எதிர்கட்சிகள் சொன்னாங்க ஆனா தமிழ்நாட்டுல வித்தியாசம் ஒண்ணு இருக்கு நம்ம புரிஞ்சுக்கணும் இங்க ஒன்றிய அரசு வேலை அதாவது திமுக ஒன்றிய அரசு இருக்கிற மாதிரி எடுத்துட்டு இருக்காங்க தேர்தல் கமிஷன்ல முறையிடுறாங்க ஆனால் அதை அமல்படுத்தக்கூடிய அதிகாரம் யாருக்கிட்ட இருக்கு திமுக கிட்ட இருக்கு ஏன்னா தான் இன்னைக்கு முதலமைச்சர் இன்னைக்கு அப்பாயின்மெண்ட் பண்ண அறுபத்தி எட்டு பேர் ஆயிரம் பேருக்கு மேற்பட்ட அரசு ஊழியர்கள் அங்கன்வாடி பணியாளர்களும் ஆசிரியர்களும் அந்த லிஸ்ட் எல்லாமே திமுக இருக்கு இன்னைக்கு என்ன பண்றாங்க உறுப்பினர்களோட சேர்ந்து ஏன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க அரசு ஊழியர்கள் ஒரு அங்கன்வாடி பணியாளர்களும் ஆசிரியர்களும் ஒரு குறைந்தபட்ச வரைக்கும் அரசு ஊழியர்களுக்கு ஓய்வு திட்டத்துலையும் அடிக்காங்க கடுமையை எதிர்ப்பு தெரிவிட்டு ஆனா திமுக என்ன செய்யுது அப்படின்னா இந்த அறுபத்தி எட்டாயிரம் பேரோட சில பேர் அதாவது ஒரு பூத்துல முன்னூத்தி குடும்பம் இருக்குன்னா இந்த கிளைக்கழகத்துல இருக்கவங்களும் வார்டுல இருக்கவங்களும் இந்த பிஎல் இருக்கவங்களும் இந்த அப்ளிகேஷன் எடுத்துட்டு இது இது நான் ஒரே ஒரு கோரிக்கை வைக்க மொட்டுமொத்த எதிர்கட்சிகளும் இது வந்து அணித்தரணும் இது ஏதோ தமிழக வெற்றிக்கிறது மட்டும் மாறுபாட்டம் இல்லை எல்லாரும் அணித்தரணும் ஏன்னா இதுல வந்து திமுக செய்யக்கூடிய தவறுகள் இன்னும் நம்ம புரிஞ்சுக்கணும் பிஎல்ஓவாக திமுக மாறி இருக்க ஏன்னா அரசு ஊழியர்கள் சில இடத்துல வந்து ஒரு எம்எல்ஏவோ ஒரு அமைச்சரோ ஒரு அதிகாரத்தை வச்சுக்கிட்டு நீ சும்மா இருங்கம்மா நீ ஏன் போறீங்க இந்த இரநூறு வீட்டுக்கு நாங்க போய்கிறோம் நம்ம வீட்டுக்கு நான் போய்கிறோம்னா ஒரு பிஎல்ஓ இந்த பத்து வீட்டுக்கு போனாருங்கிறதுக்கான என்ன ப்ரூஃப் இருக்கு என்ன வேலிடிட்டி இருக்கு இதுதான் நான் வந்து பத்திரிகை மேம்பட்ட கேட்டுக்கிறேன் மக்கள் கிட்ட வந்து இது கொண்டு போனோம் முன்னூத்தி குடும்பத்துக்கும் ஒரு ஒரு ஒவ்வொரு ஒவ்வொரு பூத்துலயும் போறக்கூடிய போயிட்டாங்களான்னு காமிக்கிறதுக்கான என்ன என்ன வெரிபிகேஷன் எலெக்ஷன் கமிஷனால கொடுக்க முடியும் அப்போ ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய டேட்டாவை தான் எலெக்ஷன் கமிஷன் நம்புறாங்க அப்பதான் நம்ம சொல்றோம் திமுக ஏன் இங்க உள்ள வருது அப்படின்னா இதுதான் தேர்தலுக்கு முன்னாடி நம்ம அக்கா சொன்னாங்க பாருங்க இறந்தவங்க எல்லாம் ஓட்டு போட்டுருவாங்க அப்போ பிஎல்ஓங்கிற பிஎல்ஓங்கிறது எலெக்ஷன் கமிஷன் கிடையாது அதை நம்ம புரிஞ்சுக்கணும் பிஎல்ஓங்கிறது இங்க இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் அரசு ஊழியர்களை யார் கண்ட்ரோல் பண்ண பாக்குறாங்க இங்க இருக்கக்கூடிய திமுக கிளை ஒன்றியம் எம்எல்ஏ எம்பிசி தான் வந்து மூணு மாசத்துக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க முதலமைச்சர் அனௌன்ஸ் பண்ணாரு நாங்க வீடு வீடு சொல்றோம் அப்படின்னு ஒரு பிரச்சாரத்தை உருவாக்குனாங்களே தான் அப்ப நம்ம எந்த அளவுக்கு விழிப்புணர்ச்சியா இருக்கணும் அப்படின்னா கடுமையாக உச்ச நீதிமன்றத்தில் எதிராக இந்த கண்டனம் ஆர்ப்பாட்டத்துக்காக அதேமாரி இங்க நடத்தப்பட்டால் அப்ப நம்ம இங்க இருக்கக்கூடிய ஆறுக்குடிய கோடியே ஒரு லட்சம் ஓட்டர்ஸ் அதுலயும் நேற்று நம்ம தலைவர் சொன்ன மாதிரி நம்ம ஜென்சி பதினெட்டு வயசுல இருந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசுங்களை இருக்கக்கூடிய எல்லாருமே நம்மளுடைய தலைவருடைய ஃபாலோ அவங்களுடைய ஓட்டர்ஸை நம்ம தான் உறுதிப்படுத்தணும் அதுக்கான அவேர்னஸ் தான் உருவாக்கணும் விழிப்புணர்வு பிரச்சாரங்களை நம்ம உருவாக்கணும் நம்ம கண்டிப்பாக ஜெயிப்போம் மக்களுடைய எழுச்சி பெண்களுடைய எழுச்சி இளைஞர்களுடைய எழுச்சி நம்ம கிட்ட இருக்கு ஆனால் அது ஓட்டாக மாறணும் அதுதான் நம்ம முன்னாடி இருக்கிற மிகப்பெரிய சேலஞ்ச் அந்த சேலஞ்சை வந்து அவங்க திமுக சொல்ற மாதிரி நாங்கள் எழுபது வருஷம் கட்சி ஐம்பது வருஷம் கட்சி நான் ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிக்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி உள்ள எம்ஜிஆர் கடுமையாக செஞ்சார் திமுகக்காக தொகுதி மேல எம்ஜிஆர் வெளியமைச்சிட்டாங்க அப்படியே வெளிய தொடர்த்துட்டாங்க தோழர்களை யோசிச்சு பாருங்க வெளிய எம்ஜிஆருக்கு வெளியே வரும்போது பெரிய படைபலம் கிடையாது கலைஞர்கிட்ட இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல அண்ணா உருவாக்கிற திமுக பெரிய கட்டமைப்பு மிகப்பெரிய பொருளாதார பலம் இருநூறு எம்எல்ஏ மிகப்பெரிய முதலமைச்சர் கலைஞர் எழுபத்தி ரெண்டுல வரும்போது பெரிய கட்டமைப்பு கிடையாது இப்ப சொல்றாங்களே இப்ப நம்ம செங்கோட்டையான என்ன பைசிட்டுக்குமே அன்னைக்கு போது இருபத்தி ஆறு வயசு நம்ம தான் இருக்கீங்களே இருபத்தி ஆறு வயசுல தான் எம்எல்ஏனார் அவர் அப்போ எழுபத்தி ஏழுல எம்ஜிஆர் மிக பெரிய ஜெயிக்கிறார் அப்ப அவர் மேல அவர் மேல குற்றச்சாட்டு தெரியுமா எம்ஜிஆருக்கு கட்டமைப்பு கிடையாது அவர் நடிகர் அவங்களால ஓட்டு வாங்க தெரியாது நாங்க ஆறு நாற்பத்தி ஒன்பது கட்சி வந்திருக்கோம் கட்டமைப்பு அதாவது ஒன்னே ஒண்ணுதான் நீங்க கட்டமைப்பு வச்சிருக்கீங்க மக்களை கூப்பிடுறீங்க மக்கள் வர மாட்டேங்கிறான் எங்க தலைவர் மக்களே கட்டமைப்பை உருவாக்கி இருக்கார் இதுதான் எங்களுடைய தமிழக வெற்றி கழகம் எங்களுடைய கட்டமைப்பு மக்கள் எங்ககிட்ட கிளை இருக்கு ஊரா ஒன்றிய இருக்கு ஊராட்சிக்கு எல்லாமே இருக்கு ஆனால் மக்களே கட்டமைப்பை உருவாக்கி கூடிய ஒரு தேர்தலை இருபத்தி ஆறில் நீங்க திமுக பார்க்கும் எல்லா கட்சிகளும் பார்க்கும் அதுக்கு தான் சொன்னாரு எலெக்ஷன் ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த மக்களும் அந்த பூத் லெவல்ல வந்து நில்லுங்க இளைஞர்கள் வந்து நில்லுங்க அந்த புரட்சியை நாளைக்கு பார்ப்போம் ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இந்த பிஎல்ஓ திமுக கிளைக்கழகமும் ஒன்றியும் கைப்பற்றிருக்கு இதுதான் உண்மை

தலையாய கடமை தலையாய கடமை இதுதான் நம்ம வந்து நான் உதவி பண்றேன் இதுல பல இது தலைவர் பேசின அந்த ஒன்பது நிமிஷம் வீடியோல இதுல என்னென்ன சிக்கல்கள் ஆன்லைன்ல என்னென்ன பிரச்சனை நம்மளால ஆன்லைன்ல லாகின் பண்ண முடியல ஒரே போன் நம்பர் இருக்கணுங்கிறாங்க இந்த சிக்கல்கள்லாம் தலைவர் ஆல்ரெடி எல்லாமே பேசிட்டார் அதுக்கடுத்து தலைவர் அவர்கள் வந்து சட்ட ரீதியான நடவடிக்கைகளை அடுத்தடுத்த கட்டத்தில் எடுப்பார் ஆனால் நம்மளுடைய பொறுப்புகள் நம்மளுடைய கடமைகள் சோசியல் மீடியாவில் பேசுறதோட நம்ம கூடிய சீக்கிரத்துல பொதுச்சாளர்கள் அனௌன்ஸ் பண்ணுவார் நம்மளும் வீடு வீடாக நாம் செல்ல வேண்டும் கிளைக்கழக முதல் ஊராட்சி ஒன்றிய செயலாளர்கள் ஒன்றிய முதல் வார்டு கவுன்சிலர் முதல் எல்லோரும் நம்மளும் போய் சொல்லணும் அப்பதான் உண்மை வெளியே வரும் இல்லைன்னா அவங்க மட்டும்தான் வீட்டுக்கு போயிட்டு இருப்பாங்க அவங்க மட்டும்தான் அப்ளிகேஷன் கொடுப்பாங்க எந்த அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணப்பட்டதுக்குன்னு ஒரு ப்ரூஃப் வந்து நம்மளால கொடுக்க முடியாத அளவுக்கு கொடுக்கும் கையில கொடுப்பாங்க நல்ல கொடுக்காம போயிடுவாங்க ஏன்னா இதை ஏன் சொல்றேன்னா ஒரு சாதாரண விவசாயிகளுக்கோ ஒரு சாதாரண நெசவு தொழிலாளிகளுக்கோ இதுல இருக்க சிக்கல்கள் தெரியாது மிகப்பெரிய சிக்கல்கள் சிக்கல்கள் இருக்கு நம்மளுடைய கட்சி வீட்டு வீடுக்கு நம்ம எப்படி முதல்வர் வேட்பாளர் ஒரு பிரச்சாரத்தை உருவாக்கணுமோ அதே மாதிரி ஒரு பிரச்சாரத்தை நாம் உடனடியாக உருவாக்கணும் வீடு வீடு செல்லணும் அப்ளிகேஷன் கொடுக்கப்பட்டதாங்கிறத பாக்கணும் பார்த்த பிறகு இதுல கட்சி வீச கட்சி வித்தியாசமே வேண்டாம் அது திமுகவா இருக்கட்டும் அதிமுகவா இருக்கட்டும் எந்த கட்சியான இருக்கட்டும் ஆனால் நம்மளுடைய தலைவருடைய குறிக்கோள் என்ன தெரியுமா எந்த எஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு ஓட்டு போடுறாங்க ஓட்டு போடல தலைவருடைய ஒரு எண்ணம் ஒரு குறிக்கோள்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் ஆறு கோடிய நாற்பத்தி ஒரு லட்சம் மற்றும் புதிய வாக்காளர்களுக்கு வாக்காளர் அட்டை கிடைக்க வேண்டும் அதிமுகவா மிச்ச கட்சியும் தமிழ் எட்டு கிழங்குடைய தலைவர் எல்லா வாக்காளர்களுக்கும் வாக்காளர் அட்டை கிடைக்க வேண்டும் என்கிறதை உறுதிப்படுத்துறார் இது ஒரு அடிப்படை உரிமை இது ஒரு அரசியலமைப்பு கான்ஸ்டிடியூஷன் நம்மளுடைய ரைட்ஸை கொடுக்குது சுப்ரீம் கோர்ட்ல வந்து விவாதம் நடந்துட்டு இருக்கும் இது வந்து ஒரு அடிப்படை உரிமைன்னு சொல்லும் போது இல்ல இல்ல இது பண்டமெண்டல் ரைட் இல்லைன்னு சொன்னாங்க இல்ல இது ஒரு பண்டமெண்டல் ரைட்ஸ் எப்படி ஆர்டிகல் த்ரீ டுவெண்ட்டி சிக்ஸ் சொல்லுது நமக்கு இது வந்து ஒரு கான்ஸ்டியூஷன் ரைட்ஸ் பதினெட்டு வயது நிரம்பியவர்கள் ஓட்டு போட முடியும் அப்படி ஓட்டு போட்டாதான் பண்டமெண்டல் ரைட்ஸ் நைன்டீன் ஒன் ஏ ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் அண்ட் எக்ஸ்பிரஷன் உங்களால் பேசவும் நீங்கள் ஒரு தலைவரை உறுதியாக முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் உங்களுக்கு இருக்கு அப்ப நம்ம நம்மளுடைய அரசியலமைப்போட அதிகாரம் கொடுத்துறத நம்ம ஃபாலோ பண்ணாதான் நம்மளுடைய ஃபண்டமெண்டல் ரைட்ஸை நம்மளால் காப்பாற்ற முடியும் ஸோ தோழர்களே இதில் கொள்ளைக்க சிக்கல்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இன்னும் வந்து நாலு நாள் தான் இன்னும் அடுத்த மாதம் டைம் கொடுத்துருக்காங்க அதுக்குள்ளே நம்ம வந்து கோர்ட்டுக்கு போகலாம் ஆனால் நாம் ஒவ்வொருவராக ஒவ்வொருவராக இளைஞர்கள் ஜென்சி இங்க இருக்கக்கூடிய மக்கள்கள் இங்க இருக்கக்கூடிய பெண்கள் எல்லோரும் நம்ம ஒவ்வொருத்தரும் வீட்டுக்கு போய் ஆகணும் அதுல வெரிஃபை பண்ணி ஆறு கோடி நாற்பத்தோரு லட்சம் பிளஸ் இருக்க புதிய வாக்காளர்களும் இந்த வாக்காளர் அட்டையை வாங்கி கொடுக்க வேண்டிய பொறுப்பும் நமக்கு இருக்கு அந்த பொறுப்பை செய்வோம் இந்த பொறுப்பை செஞ்சிட்டாலே தலைவர் அவர்கள் இயற்கையாக முதலமைச்சர் இதை நாம் உறுதிப்படுத்துவோம் நன்றி வணக்கம்